மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்றைக்கு நான் வரலாறு படிக்க இருக்கின்றோம். அதில் உலகமாக யுத்தங்கள். அதற்கு முதல் உங்களுக்கு அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன். என்ன சொல்கிறது? நீங்கள் எல்லாரும் சுகமாக இருக்க வேணும், சந்தோஷமாக இருக்க வேணும். என்ன சந்தோஷமாக இருந்தால் தான் எதையும் நாங்கள் சிறப்பாக செய்ய முடியும் பிள்ளைகள். என்ன அப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேணும். தேவையில்லாத கண்ட கண்ட கவலைகள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீங்கள் தூக்கி போடக்கூடாது. நீங்கள் சின்ன பிள்ளைகள், கள்ளம் கபடமற்ற பிள்ளைகள், வளர்ந்த பிள்ளைகள், வளர்ந்து வருகின்ற பிள்ளைகள், ஆகவே சந்தோஷமாக இருக்க வேண்டும். என்ன அம்மா அப்பாட சொல்ல கேட்டு, என்ன பெரியோர் மூத்தோருடைய சொல்ல கேட்டு சந்தோஷமாக இருந்து படிக்க வேண்டும். உங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை தானே. ஏன்னா உங்களுக்கு படிப்பு மட்டும்தான் முக்கியமானது. என்ன அப்போ படிக்கிற வேணும். படித்தால் நீங்கள் எப்பவும் நல்லா இருக்கலாம். எப்போ யார் படிக்காமல் விடுறாங்களோ அவங்க கஷ்டங்களைத்தான் அனுபவிக்க வேண்டி வரும். என்ன சாப்பிட்றதுக்கு கூட வருமானம் எங்களுக்கு வேண்டும் என பிள்ளைகள். என்ன ஆகவே படிக்க வேணும். படித்தா தான் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். என்ன ஓகே. இனி வேற இன்னொன்றும் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? அடிக்கடி புத்தி சொல்லுவேன். என்ன? போதைப்பொருள் கடத்தல் பாவனை இல்லை மிக கவனமாக இருக்க வேண்டும். சிறுவர் துஷ்பிரயோகம். அடுத்தது இந்த டெலிஃபோன் கவனம் பிள்ளை. இந்த மூன்று இறக்கருந்தான் உங்களை விழுங்கிவிட காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்குள்ளெல்லாம் நீங்கள் மாட்டுப்பட்டு கொண்டு இருக்கக்கூடாது. சரியா? நல்ல பிள்ளைகள் நீங்கள். ஓகே, நாங்கள் படிக்க வருவோம். என்ன அப்போ நாங்கள் என்ன பார்த்து கொண்டிருக்கிறோம்? உலகமகா யுத்தங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக நாங்கள் பார்க்கும்போது பிள்ளைகள், அடுத்ததாக பார்க்கும்போது தான் நாங்கள் இதுகளை பார்த்த நாங்கள் பிரான்ஸை தனிமைப்படுத்த வேண்டும். அடுத்தது பிரான்ஸ் பேடினன் கொலை செய்யப்பட்டது. இது விளங்குதோ இப்போ? ரைட். எனவே ஐரோப்பா ரெண்டாக பிரிவிட்டு யுத்தம் ஆரம்பமானது. இனி அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ தொடர்பட்ட நாடுகளை பாருங்க. பிரான்ஸ், பிரித்தானியா, ரஷ்யா, ஐக்கிய அமெரிக்கா. முதல் ஐக்கிய அமெரிக்கா என்று சொல்ல முடியாது, அமெரிக்க நாடுகள். ரைட், அமெரிக்கா என்று சொல்லலாம். அடுத்தது மத்திய ஐரோப்பிய அணி நாடுகள், ஜெர்மனி, ஆஸ்திரியா, இத்தாலி, துருக்கி, பல்கேரியா, ஹங்கேரி. இதில் மிக முக்கிய நாடுகள் ஜெர்மனி, ஆஸ்திரியா, இத்தாலி. இப்போ சரியா? இப்போ நாங்கள் உலக யுத்தம் எவ்வாறு பரம்புதுன்னு பார்ப்போம்.
இப்போ முதலாவது சொல்லிட்டேன் உங்களுக்கு முக்கிய காரணம் என்ன? ஆஸ்திரிய நாட்டு இளவரசன் பிரான்ஸ் படியிலிருந்து கொலை செய்யப்பட்டது. இது சரியா? ஆகவே என்ன நடந்தது? இந்த கொலைக்கு காரணம் இந்த சேர்பியா தான். எனவே சேர்பியா நஷ்ட ஈடு வழங்க வேண்டும். அதை ஆஸ்திரியா என்ன செய்தது? உதாசீனம் செய்தது. நான் நஷ்ட ஈடு வழங்க முடியாது. எனவே சேர்பியா என்ன செய்தது? சேர்பியா மீது ஆஸ்திரியா யுத்த பிரகடனத்தை மேற்கொண்டது. எப்ப? 1914ஆம் ஆண்டு என்ன ஜூலை மாதம் 28ஆம் திகதி. இப்ப விளங்குதா? இப்ப சரியா? இப்ப ஓகே, இதுதான் முதலாவது யுத்தம் தொடங்குகிறது. எனவே ஆஸ்திரியா சேர்பியா மீது யுத்தம் தொடங்க அதை அனுமதித்தது யாரு? இந்த ஆஸ்திரியானுடைய நண்பனான ஜெர்மனி. நீ யுத்தத்தை ஆரம்பிக்கலாம். உடனே என்ன செய்தது? சேர்பியா பார்த்தது. தான் சேர்பியா பயப்பட்டது. ஏன்? ஜெர்மனி பலம் கொண்ட நாடு, மிகவும் வைராக்கியம் கொண்ட நாடு. எனவே தன்னை ஜெர்மனியும் சேர்ந்து ஜெர்மனியின் உதவியோடு ஆஸ்திரியா தன்னை தாக்கலாம், எனவே தனக்கும் உதவி வேண்டும் என்பதற்காக பிள்ளைகள் என்ன செய்தது? சேர்பியா தனது நட்பு நாடான ரஷ்யாவிடம் உதவி கேட்டது. ரஷ்யா ஓகே, நான் உனக்கு சேர்பியாவுக்கு உதவி செய்ய வருகிறேன் என்று சொல்லிய போது ஜெர்மனி என்ன செய்தது? ரஷ்யாவிடம் கூறியது, நீர் உதவிக்கு போகக்கூடாது, போனால் நான் உம்மை தாக்கக்கூடிய இதுவரும் உதவிக்கு போக வேண்டாம் என்று. அதை ரஷ்யா கேட்கவில்லை. சேர்பியாவுக்கு உதவுவேன் என்ற உறுதி பூண்டு கொண்டு செயற்பட்ட போது ஜெர்மனி ரஷ்யா மீது போர் பிரகடனம் மேற்கொண்டது. இந்த வகையில பிரான்ஸ் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு தன்னை தாக்கலாம் என்று உணர்ந்த ஜெர்மனி என்ன செய்கின்றது? ஒன்று அறிவிக்காமல் பிரான்ஸ் மீது போர் தொடுத்தது. போலந்தின் ஊடாக பிரான்ஸ் மீது போர் தொடுத்து பிரான்சை தாக்க வெளிக்கிட்டது. தாக்க வெளிக்கிட்ட போது பிரான்ஸ் என்ன செய்கின்றது? தன்னுடைய நட்பு நாடான பிரித்தானியாவிடம் உதவி கேட்கின்றது. பிரித்தானியா என்ன செய்கின்றது? தன்னுடைய நட்பு நாடு மட்டுமல்ல, பிரான்சுக்கு அடுத்ததாக தாக்கப்படக்கூடிய இருக்கிற நாடு பிரித்தானியா, தனது நாடு. அப்ப பிரான்சுக்கு உதவி செய்வது பிரித்தானியா முழுக்க பிரான்சுக்காக மட்டுமல்ல, தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பிரான்ஸ் தோற்கடிக்கப்படுமாயின் அடுத்தது தாக்கப்படுவது தான் என்பதை உணர்ந்த இந்த பிரித்தானியா பிரான்ஸ் மீது பிரான்சுக்கு உதவ வழிகிட்டது.
இப்ப விளங்குதா பிள்ளைகள்? அப்ப யுத்தம் இப்பொழுது என்ன செய்கின்றது? பொழுது ஐரோப்பா நாடு முழுக்க பரவும். இதுதான் இந்த யுத்தத்தினுடைய பரம்பு. திருப்பி கூறுகிறேன் பாருங்க. ஆஸ்திரிய நாட்டு இளவரசன் பிரான்ஸ் படியிலிருந்து கொலை செய்யப்பட ஆஸ்திரியா சேர்பியா மீது யுத்த பிரகடனம் செய்கின்றது. ஏன் செய்கின்றது? சேர்பியாவுக்கு நட்டஈடு கொடுக்க சொல்ல சேர்பியா அதை அலட்சியம் செய்தது. எனவே ஆஸ்திரியா சேர்பியா மீது போர் பிரகடனம் செய்கின்றது. இதற்கு ஜெர்மனி ஆமோதிக்கின்றது. இந்த வகையில சேர்பியா என்ன செய்கின்றது? ரஷ்யாவிடம் உதவி கேட்கின்றது. ரஷ்யா உதவிக்கு வருகிறது. அப்பொழுது ஜெர்மனி என்ன சொல்கின்றது? நீர் உதவி செய்ய வேண்டாம். ரஷ்யா அதை பொருட்படுத்தாமல் சேர்பியாவுக்கு உதவி செய்ய வருகிறது. உடனே ஜெர்மனி என்ன செய்கின்றது? சேர்பியா ரஷ்யா மீது யுத்த பிரகடனம் செய்கின்றது. இப்ப விளங்குதோ? இந்த நேரத்தில் என்ன நடக்கின்றது? இங்கால பிரான்ஸை எந்த ஒரு காரணமும் சொல்லாமல் திடீரென்று பிரான்ஸை தாக்குகின்றது. இது ஜெர்மனி. பிரான்ஸ் தாக்கணும்னே பிரான்ஸ் என்ன செய்கின்றது? தன்னை பாதுகாப்பதற்காக உதவியாக பிரித்தானியாவிடம் உதவி கேட்கின்றது. பிரித்தானியா என்ன செய்கின்றது? தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், பிரான்ஸ் தாக்கப்பட்டால் அடுத்தது தன் மீது படையெடுக்கப்படும் ஜெர்மனி என்பதனால பிரித்தானியா பிரான்சுக்கு உதவுகிறது. எனவே இப்பொழுது யுத்தம் ஐரோப்பா முழுக்க பரவிவிட்டது. எவ்வாறு ரெண்டு அணிகளாக பிரிந்து, ஒன்று அச்சி நாடுகள், மத்திய ஐரோப்பிய வல்லரசு நாடுகள் அணி, இரண்டாவது இந்த நாடுகள் நேச நாடுகள் அல்லது நட்பு நாடுகள். சரியா? இப்ப யுத்தம் சரியா? இப்ப இப்படி இருக்கும்போது பிள்ளைகள் ஐரோப்பாக்கு வெளியேயும் இந்த யுத்தம் பரவ போகுது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதாவது இந்த அமெரிக்க நாடு, ஐக்கிய அமெரிக்க நாட்டு கப்பல் ஒன்று வளமையாக சென்று வருகின்றது. பிரயாணிகளை ஏற்றி வருகின்ற கப்பல் எங்க ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் போய் வருகின்ற கப்பல், பிரயாணிகளை ஏற்றி இறக்குகின்ற கப்பல். அதில் ஒன்று இந்த லுசிடேனியா எனப்படுகின்ற கப்பல். இந்த லுசிடேனியா கப்பல் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவுக்கு வழிகட்டு பிரயாணிகளை ஏற்றி இறக்கும், ஐரோப்பாவிலிருந்து அமெரிக்கா, அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பா. இந்த யுத்தம் இப்படி ஆரம்பமான அந்த வேளைகளை, அந்த காலகட்டங்களில் என்ன செய்தது? இந்த கப்பலை ஜெர்மனி தற்செயலாக ஜெர்மனியுடைய நீர்மூழ்கி கப்பல்கள் தாக்கிவிட்டன, மூழ்கடித்து விட்டன. எனவே இதனை சாட்டாக வைத்துக்கொண்டு தன்னுடைய கப்பலை இந்த ஜெர்மனி தாக்கிவிட்டது, மூழ்கடித்து விட்டது பிரயாணிகள் கப்பலை என்பதனால ஐக்கிய அமெரிக்கா யுத்தத்தில் குதித்தது.
அது நேரடியாக குதிக்கவில்லை. அது என்ன செய்தது? இந்த நட்பு நாடுகள் அல்ல நேச நாடுகளுக்கு யுத்தத்துக்கான நிறைந்த அளவு உதவிகளை வழங்கியது. ஒன்று, லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான பணங்களை கொடுத்தது. 2 மில்லியன் படை வீரர்களை, காலால் படை வீரர்களை கொடுத்தது. 2 மில்லியன் 20 லட்சம் காலால் படை வீரர்களை வழங்கியது. இதைவிட கடற்படையை வழங்கியது. இதைவிட உணவு, மருந்து பொருட்கள். யுத்தத்தில் தொடங்கி சென்றால் யுத்தத்தில் ஈடுபடுகின்ற போர் வீரர்களுக்கு உணவு வழங்க வேண்டும், மருந்து பொருட்கள் வழங்க வேண்டும், நீர், குடிநீர் வழங்க வேண்டும். இதை எல்லாவற்றையும் அமெரிக்கா தாராளமாக இந்த நேச நாடுகளுக்கு வழங்க தொடங்கியது. இவை மட்டுமின்றி மிக முக்கியமாக பிள்ளைகள், நவீன மிக பயங்கரமான கொடிய ஆயுதங்களையும் வழங்கியது. இப்போ விளங்குதா பிள்ளைகள்? எனவே இந்த ஐக்கிய அமெரிக்கா இந்த யுத்தத்தில் ஈடுபட்டதும் இந்த நட்பு நாடுகள் அல்ல நேச நாடுகளுக்கு மிகவும் தைரியத்தையும் பலத்தையும் வெல்லுகின்ற வாய்ப்பையும் நிறைந்த அளவு கொடுத்தது. ஜெர்மனி வீராவேசத்துடன் போரிட்டது. அமெரிக்கா வரும் வரையும் ஜெர்மனி வீராவேசத்துடன் போரிட்டது. ஜெர்மனியிடம் சிறந்த கடற்படை இருந்தது. உலகிலே வியக்கத்தக்க கடற்படை இருந்தது. அதிலும் நீர்மூழ்கி கப்பல் படை, யாராலும் வெல்ல முடியாத நீர்மூழ்கி கப்பல் படையும் ஜெர்மனியிடம் இருந்தது. பிரித்தானியாவிலிருந்து வெளிக்கிடுகின்ற 4 கப்பல்களில் ஒன்று வீதம் ஜெர்மனிய நீர்மூழ்கி கப்பலினால மூழ்கடிக்கப்பட்டது. பிரித்தானியாவிலிருந்து 4 கப்பல்கள் வழிகிட்டால் அதில் ஒரு கப்பல் நிச்சயமாக ஜெர்மனியுடைய நீர்மூழ்கி கப்பலினால மூழ்கடிக்கப்பட்டது. அந்த அளவுக்கு சிறந்த கடற்படையை கொண்டிருந்தது ஜெர்மனி. இதே நேரத்தில் நிறைந்தளவு படை வீரர்களும் நிறைந்தளவு ஆயுதங்களும் நிறைந்தளவு மதிநுட்பமும் கொண்டு வீராவசத்துடன் தேசிய உணர்வுடன் தாய்நாட்டு பெற்று அதே நேரத்தில் எதிரி நாடுகளை ஒழிப்பது. அதான் ஓடோபோன் பிஸ்மார்க், கைசர் வில்லியம் போன்றவர்கள் என்ன செய்தார்கள்? ஜெர்மனியர் தான் இந்த உலகத்தை ஆள்பவர்கள், ஏனையோர் ஆளப்பட வேண்டியவர்கள் என்ற கொள்கையை கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு ஜெர்மனியருக்கும் இதை ஊட்டி வளர்த்தார்கள். ஜெர்மனியர்களாம் இந்த உலகத்தை ஆள வேண்டியவர்கள். அதாவது அப்போது அவர்கள் ஐரோப்பாவைத்தான் முக்கியமாக கொண்டிருந்தார்கள். அப்போ ஜெர்மனியர்களே ஆள பிறந்தவர்கள், ஏனையோரெல்லாம் ஆளப்பட வேண்டியவர்கள் என்றொரு தேசிய வாதத்தை அங்கு வளர்த்திருந்தார்கள். எனவே தம்முடைய எதிரி நாடுகள் எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற பிள்ளைகள் வீராவேசத்துடன் ஜெர்மனி போரிட்டது. ஜெர்மனி வெல்லுகின்ற அந்த தருவாயில் தான் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. எந்த நிகழ்வு? தற்செயலாக ஐக்கிய அமெரிக்காவுடைய பிரியாணியல் கப்பலான லுசிடேனியா தாக்கப்பட்டது பிள்ளைகள். அந்த கப்பலும் நீங்கள் பார்த்திருக்க வேணும். இதுதான் அந்த கப்பல். கேள்விக்கு வெறும் பார்த்துக்கொள்ளவும். இந்த லுசிடேனியா இந்த கப்பல் இதுதான். எனவே இது மூழ்கடிக்கப்பட்டமை ஐக்கிய அமெரிக்கா யுத்தத்தில் குதிக்க சந்தர்ப்பம் கிடைத்தது. எனவே நிலைமை தலைகீழாக மாறியது. என்ன, வீரமடைந்து வெற்றியை நோக்கி விரைவாக முன்னேறி கொண்டிருந்த ஜெர்மனி ஏனைய நாடுகள் கலங்கிக் கொண்டு தாங்கள் தோற்கடிக்கப்பட போறோமே. இதில் ரஷ்யாவும் மிக முக்கியமான நாடு ரஷ்யாவும் வல்லரசு நாடான பிரித்தானியாவும் கதிகலங்கி கொண்டிருந்த பிள்ளைகள் ஜெர்மனியுடைய போர் வீரத்தை பார்த்து அந்த அளவுக்கு ஜெர்மனி பிள்ளைகள் வீராவேசத்துடன் போரிட்டு கொண்டு முன்னேறி கொண்டிருந்தது. வெற்றி வாகை சூடி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.